தமிழ் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு 2025ஆம் ஆண்டு கோடிகளில் புரளக்கூடிய 10 பணக்கார மாவட்டங்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் வரக்கூடிய மாவட்டங்களில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்தின் பேரையும் உங்களுடைய பேரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த மாவட்டங்கள் கோடியிலே புரண்டுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு பல மாவட்டங்கள் இந்த பட்டியலில் இடம் பிடிச்சிருக்கு. அந்த 10 மாவட்டங்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக இந்த ஒரு பட்டியலை பொறுத்தளவுக்கு ஆண்டு வருமானத்தின் அடிப்படையிலையும் தொழில்நுட்பங்கள் வளர்ச்சியின் அடிப்படையிலும் தான் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த பட்டியலில் 10வது இடம் பிடிச்சிருக்கிறது ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தில் ஆண்டு வருமானத்தை பொறுத்தளவுக்கு தனிநபரை நம்ம கணக்கெடுத்துக்கிட்டா அவருடைய ஆண்டு வருமானம் 2,65,000 வரை பெறப்படுது. குறிப்பா ஈரோட்டை பொறுத்தளவுக்கு மஞ்சள் நகரம் அப்படின்ற ஒரு செல்ல பேரும் வைக்கப்பட்டிருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் மஞ்சள் வணிகத்தை பொறுத்தளவுக்கு ஈரோட்டில் உள்ள மஞ்சள் சந்தை ஆசியாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு மஞ்சள் சந்தையா பார்க்கப்படுது. மேலும் ஜவுளி தொழிலை பொறுத்தளவுக்கு ஈரோடு ஒரு பெயர் பெற்ற ஒரு இடமா பார்க்கப்படுது. கூடுதலாக விவசாயம் மற்றும் தொழில்துறைகள் ஈரோடு அசுர வளர்ச்சி வளர்வதற்காக ஒரு முக்கிய காரணமாக காணப்படுது. அடுத்ததா இந்த பட்டியலில் 9வது இடம் பிடிக்கிறது Madurai. Madurai யை பொறுத்தளவுக்கு ஆண்டு வருமானம் ஒரு தனிநபரை கணக்கெடுத்துக்கிட்டா அவருடைய ஆண்டு வருமானம் 3,36,000 ஆண்டு வருமானமா பெறப்படுது. குறிப்பாக Madurai யின் அசுர வளர்ச்சிக்கு காரணம் சுற்றுலா, Madurai மீனாட்சி அம்மன் கோயிலாக பார்க்கப்படுது. வணிகம், விவசாயம், தொழிற்சாலைகள், ரயில்வே, தொழில் அமைப்பு புலன்கள் ஆகியவை Madurai யின் அசுர வளர்ச்சிக்கு ஆணிவேராக காணப்படுது. குறிப்பாக Madurai யை பொறுத்தளவுக்கு 60 ஆண்டுகளுக்கு மேலாக விமான நிலையம் செயல்பாட்டில் இருக்கு. இதுவும் Madurai யின் ஒரு சிறப்பாக பார்க்கப்படுது. அடுத்ததா இந்த பட்டியலில் 8வது இடம் பிடிக்கிறது திருவள்ளூர். திருவள்ளூரை பொறுத்தளவுக்கு தனிநபராக நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டா ஆண்டுக்கு 3,39,000 வரை அவர் சம்பாதிக்கிறதா சொல்லப்படுது. திருவள்ளூரின் அசுர வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருப்பது தயாரிப்பு தொழில்நுட்பம், ஐடி மற்றும் மென்பொருள் சேவை, கல்வி மற்றும் ஆராய்ச்சி, சந்தைப்படுத்துதல் மற்றும் விற்பனை, சுகாதார சேவைகள், அரசு வேலைகள் மற்றும் சுற்றுலா என இவை அனைத்தும் திருவள்ளூருக்கு அசுர வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக பங்கு வகிக்குது. அடுத்ததா தமிழ்நாட்டின் பணக்கார மாவட்டங்களில் வேலூர் தான் 7வது இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. வேலூர்ல ஆண்டு வருமானத்தை பொறுத்தளவுக்கு தனி நபரை நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட 4.5 லட்சத்திலிருந்து 5 லட்சம் வரை அவருடைய ஆண்டு வருமானமாக பெறப்படுது. வேலூர் அசுர வேகமாக வளர்வதற்கு முக்கியமான தொழில்களாக பார்க்கக்கூடியது மருத்துவமனை, தோல் பதப்படுத்தும் தொழில், விவசாயம், தொழிற்சாலைகள், வாகன உற்பத்தின்னு சொல்லிட்டு பல தொழில்கள் வேலூருக்கு அசுர வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக பங்கு வகிக்குது. அடுத்ததா 6வது இடத்துல திருநெல்வேலி தான் இடம் பிடிச்சிருக்கு.
திருநெல்வேலியை பொறுத்தளவுக்கு பணக்கார மாவட்டங்களில் ஒன்றா திகழ்வதற்கு முக்கிய காரணம், இங்கே தனிநபரை நம்ம கணக்கெடுத்துக்கிட்டா அவருடைய ஆண்டு வருமானம் சுமார் 3,60,000 5,20,000 வரை அவருடைய ஆண்டு வருமானமாக கிடைக்கிறதா சொல்லப்படுது. திருநெல்வேலியின் அசுர வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் விவசாயம், தொழில் அமைவு புலன்கள், பீடி தொழில், பனைசார் தொழில்கள், கட்டுமான தொழில்கள், சேவைத்துறை, வாகன உற்பத்தின்னு சொல்லிட்டு இவை அனைத்தும் திருநெல்வேலியின் அசுர வளர்ச்சிக்கு முக்கிய தூண்களாக காணப்படுது. அடுத்ததா ஐந்தாம் இடத்தை இடம் பிடித்திருப்பது Salem மாவட்டம். Salem மாவட்டம் அசுர வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருப்பது தனிநபரை நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டா அவருடைய ஆண்டு வருமானம் சுமார் 3,40,000 5,40,000 வரை அவருடைய தனிநபர் வருமானமாக பெறப்படுது. Salem மாவட்டத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய தொழில்களை பொறுத்தளவுக்கு விவசாயம், ஜவுளி தொழில், எஃகு தொழில், சவ்வரிசி உற்பத்தி, கல்வி, மருத்துவம் ஆகியவை Salem வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக பங்கு வகிக்கிறது. அடுத்ததா தமிழ்நாட்டின் பணக்கார மாவட்டங்கள்ல Trichy தான் நான்காவது இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. திருச்சியின் அசுர வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் தனிநபருடைய வருமானத்தை கணக்கெடுத்துக்கிட்டா 3,30,000 5,60,000 வரை அவருடைய ஆண்டு வருமானமாக பெறப்படுது. இங்க முதன்மை தொழிலை பொறுத்தளவுக்கு விவசாயம், தொழில்துறை, கல்வி, சுற்றுலா, மருத்துவம் ஆகியவை Trichy மேலும் மேலும் வளர்வதற்கு உறுதுணையாக இருக்கு. அடுத்ததா இந்த பட்டியலில் மூன்றாம் இடத்தை இடம் பிடித்திருப்பது திருப்பூர். திருப்பூரை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் அப்படின்னு இதை செல்லமா அழைப்பாங்க. திருப்பூர்ல ஆண்டு வருமானத்தை பொறுத்தளவுக்கு ஒரு தனிநபரை நம்ம கணக்கெடுத்துக்கிட்டா 3,50,000 6,10,000 வரை அவருடைய சம்பளமா பெறப்படுது. திருப்பூர் வளர்ச்சிக்கு இங்க உறுதுணையாக இருப்பது பின்னலாடை தொழில்கள், ஜவுளி உற்பத்தி, ஆடை ஏற்றுமதி, விவசாயம், சேவைத்துறை ஆகியவை திருப்பூர் வளர்ச்சிக்கு இங்க கடுமையாக பாடுபட்டு இருக்கு. அடுத்ததா இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடிப்பது Coimbatore. ஸ்மார்ட் சிட்டி என அழைக்கப்படும் இந்த Coimbatore தனிநபரை நம்ம கணக்கெடுத்துக்கிட்டா சுமார் 4 லட்சத்திலிருந்து 6,30,000 வரை ஆண்டுக்கு தனிநபர் பணம் சம்பாதிப்பதா கணக்கெடுக்கப்படுது. இங்க தொழில்களை பொறுத்தளவுக்கு ஜவுளி தொழில், பம் உற்பத்தி, நகை மற்றும் ஆபரண கற்கள் உற்பத்தி, தகவல் தொழில்நுட்பம், நூற்பாலை, கல்வி, மருத்துவம் சொல்லிட்டு தவிர்க்க முடியாத இரண்டாவது இடத்துல Coimbatore ஐ வச்சிருக்கு. அடுத்ததா தமிழ்நாட்டின் பணக்கார மாவட்டங்கள் பட்டியலில் முதல் இடத்தை தவிர்க்க முடியாமல் வைத்திருப்பது Chennai யாகவே பார்க்கப்படுது. Chennai யின் ஆண்டு வருமானத்தை பொறுத்தளவுக்கு ஒரு தனி நபரை நம்ம கணக்கெடுத்துக்கிட்டா 3,60,000 7,80,000 வரை ஒரு தனிநபர் ஆண்டு வருமானமாக பெறப்படுறதா சொல்லப்படுது.
இங்க Chennai யின் அசுர வளர்ச்சிக்கு முக்கியமான காரணமாக இருப்பது தகவல் தொழில்நுட்பம், வாகன உற்பத்தி, ரியல் எஸ்டேட், வணிகம், திரைப்படம் மற்றும் பொழுதுபோக்கு, மருத்துவம், கல்வின்னு சொல்லிட்டு Chennai யை இங்க பலவிதமான கோணங்கள்ல தூணா இருந்து காப்பாத்திட்டு இருக்கு. மேலும் Chennai யை வீழ்த்துவதற்கும் முதலிடம் பிடிப்பதற்கும் எந்த மாவட்டங்கள்லாம் தயாரா இருக்கு, எங்க மாவட்டம் தான் பெருசா அல்லது Chennai க்கு நிகர் எதுவுமே கிடையாது அப்படின்றீங்களா? எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. குறிப்பா நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போல பல வீடியோவுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி நண்பா.